அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ், إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
அவனை நாம் போற்றி புகழ்கிறோம். அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேரு வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம திருக்குர்ஆனில் இருக்கும் விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது அங்கே திருக்குர்ஆன் நம்பர் குறிக்கப்பட்டிருக்கும். அந்த நம்பருக்கு நிறைய பேருக்கு விளக்கம் தெரியாது. அந்த விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யார் தொகுத்த விளக்கங்கள் என்றால் பி. ஜெயினுலாபுதீன் அவர்கள் கொடுத்த விளக்கங்களை தான் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் இதுவரைக்கும் பார்த்த விளக்கங்களில் இப்பொழுது பார்க்க போவது திருக்குர்ஆனின் அறைகூவல். திருக்குர்ஆனின் அறைகூவல் என்பது இறைவன் மனிதனுக்கு விடுக்கும் சவால்.
திருக்குரானில் பல வசனங்களில் 2வது அத்தியாயம் 23வது வசனத்தில், 10வது அத்தியாயம் 38வது வசனத்தில், 11வது அத்தியாயம் 13வது வசனத்தில், 17வது அத்தியாயம் 88வது வசனத்தில், 28வது அத்தியாயம் 49வது வசனத்தில், 52வது அத்தியாயம் 34வது வசனத்தில் திருக்குரானை போல் ஒரு நூலை உலகமே திரண்டாலும் உருவாக்கிட முடியாது, இயலாது என்று அறைகூவல் விடுக்கின்றன. எழுத படிக்க தெரியாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குரான் அருளப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் குறைந்த எண்ணிக்கையில் இருந்த எழுத படிக்க தெரிந்தவர்கள் அரபு மொழி விற்பனையாளர்களாகவும் உயர்ந்த இலக்கிய தரத்தில் கவிதைகளை இயற்றுவோராகவும் இருந்தனர். எழுத படிக்க தெரியாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை இறைவேதம் என கொண்டு வந்தார்களோ அது போன்ற அது அன்றைய விற்பனர்களது இலக்கியத்தை மிஞ்சும் வகையில் அமைந்திருந்தது. பொய் கலப்பில்லாத ஒரே இலக்கியமாகவும் அமைந்திருந்தது. திருக்குரான் எவ்வாறு இறைவேதமாக அமைந்துள்ளது என்பதை முன்னுரையில், அதாவது இதற்கு தொகுத்திருக்கிற பிஜே அவர்கள் முன்னுரையில் விளக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது இறைவேதம் என்ற தலைப்பில் விளக்கியுள்ளோம். எனவே இவ்வளவு உயர்ந்த இலக்கியத்தை எழுத்தறிவு இல்லாத முஹம்மது கற்பனை செய்து விட்டார் என்று நீங்கள் கருதினால் பண்டிதர்களான நீங்களும் இதுபோல் தயாரித்து காட்டுங்கள் என்று திருக்குரான் மூலம் அறைகூவல் விடப்பட்டது. முழு மனித குலத்துக்குமான இந்த அறைகூவல் இன்றளவும் எவராலும் எதிர்கொள்ளப்படவில்லை. திருக்குரான் இறைவேதமே என்பதற்கான சான்றுகளில் ஒன்றாக இவ்வசனங்கள் அமைந்துள்ளன. அது என்னென்ன வசனங்கிறத நான் படித்து காட்டுறேன். 2:23வது வசனம்.
ஆனால் குரான் வந்து நான் வந்து அரபியில் சொல்ல மாட்டேன், தமிழில் தான் படிப்பேன். சரியா? உடனே அரபியில் படித்து காட்டுங்க அப்படிம்பீங்க. நான் அரபியில் படித்து முடிக்காட்டியும் நாளைக்கு பொழுது விடிஞ்சிடும். சரியா? எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுப்பேன், அவ்வளோதானே தவிர நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் வந்து இமேஜினேஷன் பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப கஷ்டம். சரியா? அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. 2வது அத்தியாயம் 23வது வசனத்தில் அதாவது என்ன சொல்லியிருக்குன்னா, பொறுமையாகவும் இருங்க, கட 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 கடன்னு போக முடியாது. சரியா? இந்த இசாவுக்கு பாங்க வேறு சொல்லிட்டாங்க. நான் இதை முடிச்சுட்டு போயிட்டு வந்து திருப்பி உங்களுக்கு வந்து நானும் என்னுடைய மனைவியும் இருவரும் கலந்து வந்து நேரலை போடுவோம். அப்போ அதிலே வாங்க இன்ஷா அல்லாஹ். நமது அடியாருக்கு முஹம்மதுக்கு நாம் அருளியதில் நீங்கள் சந்தேகம் கொண்டு அதில் நீங்கள் உண்மையாளர்களாகவும் இருந்தால் இது போன்ற ஓர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வை தவிர ஏனைய உங்கள் உதவியாளர்களையும் அழைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சவால் விடுகிறான், அறைகோல் விடுகிறான். அதாவது அல்லாஹ் மட்டும் கூப்பிடாதீங்க, வேணா அந்த நபியையும் கூப்பிட்டுக்கோங்க, இந்த உலக மக்களையும் கூப்பிட்டுக்கோங்க. இதில் இருக்கிற ஒரு வசனத்தை நீங்கள் எழுதி காட்டுங்க, இதே போல இதே நயத்துடன் ஒரு வசனத்தை எழுதி காட்டுங்கன்னு சொல்லி பல்வேறு இடங்களில் திருக்குரான் அறைகோல் விடுகின்றது. இதுதான் இறைவேதம். அனைவரும் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அவர்கள் சமுதாயத்தில் வந்த இறைவேதம் கையாடல் பட்டுவிட்டது. அது மனித திருத்தங்கள், மனிதனால் திருத்த இறைவனுடைய வேதம் திருத்தப்பட்டு விட்டது. எப்படி என்றால் மனிதனுக்கேற்ப அந்த இறைவேதங்களை மாற்றிவிட்டனர். இந்த கடைசியாக வந்த திருக்குரானில் மனித கையாடல்கள் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அல்லாஹ் தன்னுடைய இறைமறை திருமறையை அவன் பாதுகாக்கிறான். அவனே அதில் ரெண்டாவது அத்தியாயத்திலே சொல்லியிருக்கிறான். சரியா? அதனால் இந்த திருக்குரானில் எந்த ஒரு மனித கையாடலும், அதே போல் நபிகள் நாயகத்தை தெய்வமாக கும்பிடுவதையும் அறவே நபிகள் நாயகம் தடுத்து விட்டார்கள். முந்தைய காலத்தில் இறை தூதர்களை அவர்கள் தெய்வங்களாக கும்பிட்டு வந்தனர். அதை அறவே நபிகள் நாயகம் தடுத்து விட்டார்கள். அதே போல் இந்த திருக்குரான் இறைவனுடைய வேதம் என்பதை இன்றளவும் பறைசாற்று கொண்டு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் அனைவருமே திருக்குர்ஆனை கண்டிப்பாக தமிழில் ஓதி அதில் சொல்லப்பட்டிருக்கும் கருத்துக்களை பிற மதத்தினருக்கும் எத்தி வையுங்கள், இஸ்லாமியர்களுக்கும் எத்தி வையுங்கள். இஸ்லாமியர்கள் பல பேர் என்னவென்றே தெரியாமல் இருக்கிறார்கள். ஜும்மா தொழுகை மட்டுமே தொழுதுவிட்டு பிற தொழுகைகளை தொழுகாமல் இருக்கிறார்கள். சரியா? அவர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக எத்தி வைக்க வேண்டும் என்பதை கடமையாக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நீங்கள் தொழுக போகும் பொழுது அவர்களை அழைத்து கொண்டு செல்லுங்கள். முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு புரிய வையுங்கள். நண்பர்களாக இருக்கிறார்கள், உறவினர்களாக இருக்கிறார்கள், அண்டை வீட்டார்களாக இருக்கிறார்கள், ஆனால் தொழுகையில் மிக நாட்டம் உடையவர்களாக இருக்கிறார்கள் என்றால் இல்லை. ஆகையால் நீங்கள் தொழுகைக்கு அவர்களை அழைத்து கொண்டு போங்கள் என்பதே நாளைக்கு அவருடைய மகஷர் மைதானத்தில் உங்களை சொல்லுவார், அவர் என்னை கூப்பிடவே இல்லை என்று. அந்த கேள்விக்கு நீங்கள் பதிலளிக்க முடியாது. அதனால் நீங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போங்கள். இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அதீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார் தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடிய அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா. ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள்.
இறை தூதர்களுக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம், எங்கள் இறைவா உனது மன்னிப்பை வேண்டுகிறோம் என்று கூறுகின்றார்கள். எவரையும் அவர் சக்தி உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தி எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், சதாக்கல்லாஹு அலீம். நீங்கள் அனைவருமே துவாக்களின் மூலம் நிறைய நிறைய உங்களுடைய வாழ்க்கை தரங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தொழுகையை கடைபிடியுங்கள். தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல். தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோல். தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது. ஃபர்ல், அதாவது சரியா, அது காரணமெல்லாம் காட்ட முடியாது. காரணங்களை காட்டி வேலை பளுவு இருந்தது, உடம்பு சரியில்லை, நான் பயணத்தில் இருந்தேன், நான் கோமாவை தவிர, கோமாவில் இருப்பவனை தவிர, மாதவிடாய் காலத்தை தவிர அனைத்து விதமான நிலைகளிலும் நீங்கள் உங்களுடைய தொழுகைகளை பேணிக் கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் கொடுத்திருக்கிறான். நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டிருக்கிறார்கள். நீங்கள் இருந்த இடத்திலேயே தொழுது கொள்ளலாம், பயணத்தில் தொழுகலாம், குதிரையில் ஓட்டினால் தொழுகலாம், குதிரையில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே தொழுகலாம், விமானத்தில் பறக்கும் பொழுதே தொழுகலாம். சரியா? எங்கே இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுகை கடைபிடியுங்கள். தொழுகை தீயதிலிருந்து உங்களை காத்து நல்லதை பக்கம் உங்களை அழைத்து செல்லும் என்பதுதான் உண்மை. ஆகையால் தொழுகையை விட்டு விடாதீர்கள். தொழுகையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். சரியா? நீங்கள் அனைவருமே உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை, தொழாதவர்களை கட்டாயப்படுத்தி தொழ வையுங்கள். தொழுக சொல்லுங்கள். தொழுகை எப்படி செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அவர்கள் தொழுகையில் எதுவும் தெரியாவிட்டால் கற்றுக் கொடுங்கள். சரியா? அந்த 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 விஷயம் உங்களுக்கு பொறுப்பு. அந்த பொறுப்பை நீங்கள் கண்டிப்பாக அந்த பொறுப்பை விசாரிக்கப்படுவீர்கள். தாயோ தந்தையோ மாமனோ மச்சானோ தங்கையோ அக்காவோ தம்பியோ அண்ணனோ உற்றார் உறவினரோ நண்பர்களோ யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு தொழுவாளியாக இருந்தால் உங்களுடைய அந்த தொழுகையை அவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். அவர்களும் உங்களை நீங்கள் போகும் அந்த அருமையான சொர்க்கத்திற்கு அவர்களையும் அழைத்து செல்லுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் பெரிய ஒரு உதவி. பணங்காசுகளை விட, மாட மாளிகைகளை விட நிரந்தரமான அந்த வாழ்க்கையை நீங்கள் அவர்களுக்கு பரிசீலிக்கிறீர்கள். இறைவன் உங்களை மேல முதல் தர சொர்க்கத்தில் உங்களை அமர்த்துவான்.
என்பது அல்லாஹ்வுடைய வாக்கு, நபிகள் நாயகம் காட்டி தந்த சொல். ஆகையால் அனைவரும் தொழுகையை விட்டு விடாமல் தொழுகையை தொழுங்கள், துவாக்களை செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் அந்த ஏக இறைவனால் அருள் செய்யப்படுவீர்கள். இன்ஷா அல்லாஹ் நான் இந்த முடித்துக் கொள்கிறேன். இஷாவை தொழுது விட்டு திரும்பி வந்து நேரலையை துவங்கும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் வாருங்கள். நீங்கள் அதிகமான சந்தேகங்களை வைத்திருக்கிறீர்கள். எனக்கு தெரிந்த அளவுக்கு அதை நான் உங்களுக்கு விளக்கப் பார்க்கிறேன். என் நாவில் இருக்கும் முடிச்சுகளை அவிர்த்து நான் சொல்லும் அந்த விளக்கங்களை உங்களுக்கு புரியும் வண்ணம் அந்த வல்லரகமான அருள் புரிய வேண்டும் என்பதுதான் உண்மை. நான் நியூஸ் பேப்பர் படிக்கவில்லை, நான் விளக்கங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ரொம்ப இரிட்டேட்டாக இருந்துச்சுன்னா, நீங்கள் இந்த லைவை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த நேரலைக்கு போயிடுங்க. அதை விட்டுட்டு என்னை வந்து என்னுடைய இந்த ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து டவுன் பண்ணும் பொழுது, நெகட்டிவாக பேசும் பொழுது, அதை நான் வந்து ஏற்றுக்கிட்டேன். ஒரு விஷயத்த சொல்ல ஏற்றுக்கிட்டேன். நான் எப்போ பார்த்தாலும் அப்படி தான் நியூஸ் பேப்பர் மாதிரி தான் படிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, எதுவுமே புரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரிகிற இடத்துல போய் உட்காந்து உங்களுடைய டயத்தை செலவு செய்யுங்க. வீணான இந்த இடத்துல உட்காந்து புரியாமல் இரிட்டேட்டாக இருக்காதீங்க. என்னை வந்து டவுன் பண்ணாதீங்க. நான் ஒவ்வொரு படியாக தான் ஏற முடியும். சரியா? அப்படி தான் எல்லாருமே வாழ்க்கைங்கிறது அப்படி தான். சடனாக ஓடி போயெல்லாம் மேலே உட்காந்துட முடியாது. சரியா? அதனால் உங்களுக்கு நான் சொல்லுவது புரியவில்லை என்றால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அதனால் நீங்கள் எங்கே புரியுதோ அங்கே போய் உட்காந்து திறம்பட கேட்டுக்கோங்க. சரியா? நான் மட்டும்தான் உலகத்தில் பயன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, என்ன பேர் கோடி கணக்கில் இந்த யூடியூப்பில் உட்காந்து பயான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, துவாக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியா? எண்ணற்ற பேர் வாய்ஸ் ஓவர் கொடுத்துலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல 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 விஷயம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் நான் ஒருத்தவன், அவ்வளோதான். சரியா? அதனால் என்னை வந்து டவுன் பண்ணுற மாதிரி எனக்கு நெகட்டிவாக மெசேஜ் பண்ணி அது வந்து என்னை வந்து தடுக்கக்கூடாது. என்னை என்கரேஜ் பண்ணி தான் நீங்கள் கொண்டு போகணும். சரியா? சொல்கிறது புரியுதா? அதனால் உங்களை சொல்ல வேணாம்னு சொல்லலை, நான் ஏற்றுக்கலைன்னா தான் அது இது. சரியா? நான் எங்கெங்கேயோ எடுத்து உங்களுக்காக படிக்கிறேன். அந்த எங்கெங்கேயோ இருக்கிறது நான் அங்கேருந்து எடுக்கிறேன். அதை கூட உங்களுக்கு சொல்கிறேன், வேணா நீங்கள் போய் படிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிறேன்னா நீங்கள் அங்கே போய் உட்காந்து படிக்கலாம். சரியா? எங்கேருந்து எடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், அவ்வளோதான் செய்ய முடியுமே தவிர நீ ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்கக்கூடாது. சரியா? நானும் செய்கிறேங்கிறது எனக்கு அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு மன திருப்திக்கு நான் செய்கிறேன். என்ன முதல்ல நான் ஃபஸ்ட்டு முதலில் நான் இந்த நேரலை போடும் பொழுது ஒருத்தவங்க 2 பேர் தான் பார்ப்பாங்க.
ஒருத்தவங்க 2 பேர் தான் பார்ப்பாங்க, இல்லை 4 பேர், அதிகபட்சமாக 5 பேர் பார்க்கவே மாட்டாங்க. எனக்கு 5 பேர் பார்க்கறது எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னோட இந்த நேரலை யாராவது சர்ச் பண்ணும்போது இந்த இது வரும்போது உட்காந்து கேட்டாங்கன்னா, 2 வார்த்தை நல்ல வார்த்தை கேட்டாங்கன்னா, அந்த மூலியமாக கிடைக்கிற நன்மையை கொஞ்சம் கொண்டு ஒரு கடலில் ஒரு துளி நன்மை கிடைச்சா கூட அந்த மகசர் மையத்தில் அந்த பயன்படும். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரியா இல்லையா? அதனால் உங்களுக்கு புரியலை, உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் புரிகிற இடத்துல நல்லா அரபி நயத்தோடையும் வளைவு சுழுவோடையும் அந்த பேசுவாங்க. அங்கே போய் உட்காந்து கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் எனக்கு கோபம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு வாட்டி சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது நல்லா இருக்காது. சரியா? அதுதான் உண்மை. படிப்படியாக வந்து நான் அன்னைக்கு வந்து பார்த்து பார்த்து படித்தேன், இன்றைக்கி பார்க்காம படிச்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் இன்ஷா அல்லாஹ் கற்றுக்குவோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. அவ்வளோதான். நேரலை முடிய போது. அடுத்த நேரலை இன்னும் ஒரு இஷா தொழுவு முடிஞ்சவொடனே 8 மணின்னு நினைக்கிறேன். 10 மணிக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. நான் 10 மணிக்கு அவங்களுக்கு லிங்க் கொடுத்துட்டு போயிடுறேன். நான் போய் தொழுதுட்டு வருவேன். 10:30 மணிக்கு நான் வந்து ஜாயிண்ட் ஆகிடுவேன். சரியா? நான் இப்போ ஃபோன் பண்ணி என்னென்னு நிலவரம் கேட்டுக்கிறேன். கேட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து நேரலை சொல்ல சொல்கிறேன். சரியா? இன்ஷா அல்லாஹ். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவி செய்யுங்கள். உங்களுடைய பொருளாதாரங்களை இறைவன் பன்மடங்காக்கி உங்களுக்கு திருப்பி தருகிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அனைவரும் ஒன்றிற்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கம், அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர்தாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு படிச்சுட்டு நான் பண்ணி போயிடுவேன் இப்போ. சரியா? டைம் ஆச்சு. டாம் யாரோ ஒருத்தர் கொடியை, இந்த பிஜேபி கொடியை போட்டு போயிருக்காரு. ஷாக்கில் முஹம்மத் ஆமீன் சொல்லியிருக்கார். நமது கடமை. நியாஸ் அவர்கள் வாங்க. அஸ்ரஃப் எம்டி அலைக்கும் சலாம் ராமத்துல்லாஹி பரகாத்துக்கு. மாமி அலைக்கும் சலாம் ராமத்துல்லாஹி பரகாத்துக்கு. ஸ்பீஸ்ஃபுல் வாங்க, நல்லா இருக்கீங்களா? காமராஜ் வாங்க, நல்லா இருக்கீங்களா? காமராஜ் தானே?
அப்புறம் பப்ஸ் வந்திருக்காரு, வாங்க, நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ரமேஷ் தஞ்சாவூர், வாங்க, நல்லா இருக்கீங்களா? அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அப்புறம் வியூஸ் ஹக் வியூஸா, வாங்க, அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அப்புறம் யார்? முகிலன், வாங்க நண்பரே, தோழரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மிக்க நன்றி. ஜீரோ டெக் தமிழ், ஹிதாயத் அண்ணா, ஹிதாயத்து தானே மச்சானா? ஆமாம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நன்றி அனைவருக்கும், மிக்க நன்றி. அடுத்த நேரலை இன்னும் சிறு நேரத்தில் சிறிது மணித்துளிகளில் உங்களுக்கு வந்தடையும். இருவரும் ஒன்றாக வருவோம் இன்ஷா அல்லாஹ். காத்திருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அனைவருக்கும் அருள் புரியட்டும். உங்களுடைய குடும்பங்களுக்கும் இறைவன் மேல்மேலும் அருள் புரிந்து அனைவரையும் அமைதிப்படுத்தி நேர்வழியில் செலுத்துவானாக என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாருப்பா அது? ஹக் வியூஸ், வாங்க. ஹக்கு தானே, வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், வந்து பேசுகிறேன். இஷா தொழுதுட்டு வந்துடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.